அனைவருக்கும் வணக்கம். அமாவாசையில் காகத்துக்கு நம்ம உணவு வைக்கிறது காலாகாலமாக செஞ்சுட்டு தாங்க வரோம். குறிப்பாக இந்த காகத்தை நாம் முன்னோர்கள் அப்படின்னு நினச்சி வழிபாடு செய்வோம். முக்கியமாக இந்த நாளில் நம்ம சாப்பாடு வைக்கிறதால காகங்கள் அந்த உணவை எடுக்கிறதால அந்த முன்னோரே நமக்கு வந்து ஆசி கொடுக்கறதா ஒரு நம்பிக்கை இருக்குது. முக்கியமாக அமாவாசை நாளில் காகத்துக்கு உணவு வைக்கும்போது இந்த உணவை வந்து இந்த காகம் மட்டும்தான் சாப்பிடணுமா, வேற மற்ற உயிர்கள் வந்து சாப்பிட்டா நமக்கு ஏதாவது பிரச்சனையை கொடுக்குமா, இது மாதிரி சந்தேகத்துக்கு எல்லாம் விடையை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த அமாவாசை நாளில் சாப்பாடு நம்ம வைக்கிறதால இன்னும் என்ன மாதிரியான பலன்களாக நமக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்களும் காகத்துக்கு சாப்பாடு வைக்கக்கூடிய பழக்கத்தை கொண்டிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு ஒரு சிலர் வந்து தினமும் இந்த காகம் வந்து எங்கள் வீட்டுக்கு வருது, நான் பிஸ்கட் கொடுக்குறேன், நான் இந்த மாதிரியான உணவுகளை கொடுக்குறேன் அப்படின்னெல்லாம் நிறைய பதிவிடுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கும் ஒரு ஒரு அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, அதனால் நீங்கள் அதை முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் நேரடியாக போய் தெரிஞ்சுக்கிறத விட தொலைபேசி எண் மூலமாகவே உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். அதாவது இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சரியான முறையில் உடனடியாக தீர்வு கிடைக்கும். நாம் இப்போ அமாவாசையில் இந்த காகங்களுக்கு உணவு வைக்கிறதால என்னென்ன ப என்னென்ன பலன்கள்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். முக்கியமாக நாம் தெரிந்தோ தெரியாமலோ ஏதாவது ஒரு பாவம், இது ஒரு தவறு செய்திருக்கோம், ஒரு சாபம் இருக்குது நம்ம மேலே அப்படின்னா இந்த முன்னோர்களுடைய வழிபாடு செய்யறதுக்காக நம்ம முக்கியமான நாட்களை அமாவாசையை சொல்கிறோம். இந்த நாளில் நம்ம ஒருத்தங்களுக்கு தானம் கொடுக்கறது, காகத்துக்கு உணவு வைக்கிறது ஒரு தானம் கொடுக்கறதுக்கு சமந்தான். இப்படி செய்கிறதால ரொம்ப ரொம்ப நல்ல பலன் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமாக மகாலயபட்ச அமாவாசையில் காகத்துக்கு உணவு வைக்கக்கூடிய முறைன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஜாதக கட்டத்தில் பித்ரு சாபம் இருக்கிறதா சொல்லப்படுது. ஒரு ஜாதக கட்டத்தில் பித்ரு சாபம், பித்ரு தோஷம் இருந்தால் அந்த ஜாதகக்காரர் வாழ்க்கையில் படாத கஷ்டங்களை பட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஒரு சாதாரண சராசரி மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷம் கூட இந்த பித்ரு தோஷம் இருக்கக்கூடிய ஜாதக கட்டக்காரருக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம் அப்படின்னா நம்ம குடும்பத்துக்கும் பித்ரு சாபம் இருந்தால் அதிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் மகாலய அமாவாசையில் காகத்திற்கு சாதம் வைக்கும்போது இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பித்திருக்களுடைய அருளாசி இதனால் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வழக்கம் போல் அமாவாசை படையலுக்கு சாப்பாடு தடபுடலாக நடக்கும். முன்னோருக்கு படையலிட்டு அதை கொண்டு போய் நாம் காகத்துக்கு வைப்போம் இல்லையா, அதே சா அதே போல் சாதத்தை காகத்துக்கு வைங்க. பூஜைக்காக நீங்கள் நிச்சயமாக வெற்றிலை பாக்கு வாங்குவீங்க. இந்த வெற்றிலையில் நாம் சிறிதளவு கிழிச்சு எடுத்துக்கணும். அதே போல் அந்த வெற்றிலை மிகவும் சின்ன சின்ன துண்டுகளாக உங்களுடைய கையிலேயே கிழித்து நீங்கள் காகத்துக்கு வைத்த அந்த சாதத்தில் கலந்து விடுங்க. பிறகு இந்த சாதத்தை கொண்டு போய் நம்ம காகத்துக்கு வைக்கலாங்க. அதுக்கப்புறமா நாம் கா கா அப்படின்னு கூப்பிட்டதும் அந்த காகம் வந்து நம்ம வைக்கக்கூடிய சாதத்தை எடுத்து சாப்பிடும். அப்படி சாப்பிடல அப்படின்னா உங்களுடைய பித்ருக்களினுடைய ஆசீர்வாதம் உங்களுடைய குடும்பத்திற்கு அது அப்படி சாப்பிட்டா உங்களுக்கு பரிபூர்ணமாக அந்த ஆசி கிடைத்தது அப்படிங்கிறது அர்த்தம். இதனால் நாம் இந்த வரக்கூடிய கஷ்டம் கூட நமக்கு வராது, நமக்குளுடைய வாழ்க்கையில் விடிவு காலம் பிறக்க போகுது அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை காகம் வரல அப்படின்னா பித்ருக்களுக்கு இன்னமும் உங்கள் குடும்பத்தின் மேலே ஏதோ ஒரு மன சங்கடம் இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அதுக்காக அவர்கள் உங்களை சபிப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லிவிட முடியாது. அவர்களுடைய அந்த கஷ்டத்தை தணிக்கக்கூடிய வகையில் ஒரு நிமிடம் கண்களை மூடி பித்ருக்களை நினைத்து கண்ணீரோடு மன்னிப்பு கேட்கணும். ஏதாவது தவறு செய்திருந்தால் எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லணும். நாங்கள் வைத்த இந்த பிரசாத படையில வந்து ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல் மீண்டும் காகத்தை கூப்பிடலாம். நிச்சயமாக காகம் வரும். நீங்கள் வைத்த சாப்பாட்டை வந்து சாப்பிடும். இது குறிப்பிடத்தக்கது. சாதம் வைக்கும்போது மறக்காமல் பக்கத்தில் சின்ன கிண்ணத்தில் தண்ணீரும் வச்சுருங்க, அது ரொம்ப நல்லது. இதே போல் உங்களுடைய வீடு உங்களுடைய வீடு காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறதுக்கு மாதிரி இல்லை அப்படின்னா அந்த சூழ்நிலையில் நாம் ஒரு நாள் மட்டும் சிரமம் பார்க்காம இந்த காகத்துக்கு உணவு வைக்கும்போது மரம் செடி கொடிகளுக்கு கூட பக்கத்தில் சாப்பாடு கொண்டு போய் வைக்கலாங்க. அப்படி வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க முடிந்த உணவுகளை பசுமாட்டத்திற்கு வாங்கி கொடுக்கலாம். அதுவும் முடியாது என்றால் இயலாதவர் ரெண்டு பேருக்கு வயிறார உங்கள் கையால் சாப்பாடு வாங்கி கொடுங்க. பித்ருக்களுடைய ஆசி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் காகத்துக்கு மாதத்துக்கு ஒரு நாள் அமாவாசை அன்னைக்கு மட்டும் சாப்பாடு வைத்தா வைத்துட்டு வந்து எடுக்காது. தினமும் நம்ம காகத்துக்கு சாப்பாடு வச்சுட்டு வர்றது ரொம்ப நல்லது. இது நல்ல பழக்கம். தினந்தோறும் ஒரே இடத்துல அந்த சாப்பாட்டை வைங்க. நீங்கள் ஒரு நாள் உணவு வைக்க மறைஞ்சிட்டீங்க மறந்துட்டீங்க அப்படின்னா கூட அந்த காகங்கள் வந்து அந்த சாப்பாடை எடுக்கும். அதே போல் அந்த காகங்களே வந்து உங்களிடம் சாப்பாடு கேட்கும். அப்போது நமக்கு ஒரு மன நிறைவு வரும். ஒட்டுமொத்த முன்னோர்களும் வந்து நான் நம்ம ஆசீர்வாதம் செய்ய நமக்கு திருப்தி கிடைக்கும். அனுபவ ரீதியாக நிறைய பேர் இதை உணர்ந்திருப்பீங்க. அதை வார்த்தைகளால் சொல்லி புரிய வைக்க முடியாது, அனுபவத்தால் மட்டுமே புரிய வைக்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. தினமும் நீங்கள் காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறீங்க அப்படின்னா நம்மளுடைய சாஸ்திரப்படி, நம்மளுடைய முன்னோர்கள் வாக்குப்படி உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நாம் மறந்து கூட காகத்துக்கு தவறுதலான உணவுகளை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தவறுதலான உணவுகள்னால் என்ன? பழைய சாதம், அசைவம், இது மாதிரியான பொருட்கள் எல்லாம் நம்ம வைக்கக்கூடாது. அப்படி வைக்காமல் இருக்கிறது நல்லதுங்க. ஏன்னா காகம் வந்து அசைவம் சாப்பிடும். ஆனால் என்னதான் அது சாப்பிட்டாலும் நாம் அந்த காகத்துக்கு அசைவ உணவை வைக்கக்கூடாது.
அது கண்டிப்பாக நமக்கு பாவக்கணக்கில் வந்து சேரும். அதனால் வைக்காமல் தவிர்க்கிறது தான் நல்லது. கருட புராணத்தில் பசு, காகம், நாய் போன்றவற்றுக்கு உணவு அளிக்கும் போது அது நம்மளுடைய முன்னோர்களிடம் சென்றடைகிறது அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. அதனால தான் நாம் இந்த காகத்துக்கு உணவே வைக்கிறோம். அதையும் சரியான முறையில் வைக்கிறது தான் நல்லது. இது நம்மளுடைய முன்னோர்களை மகிழ்ச்சி அடைய செய்து அவர்களுடைய ஆசையை பெற்றுத் தருகிறது அப்படின்னு சொல்லலாம். இதே போல் பொதுவாக காகங்கள் பல நாட்கள் நீங்கள் வசிக்கக்கூடிய இடத்துல வீட்டு வாசலில் மொட்டை மாடியில் வந்திருக்கும். காகங்கள் சேர்ந்து கூச்சலிடும். அதே நேரத்தில் காகங்களை தொடர்ந்து விரட்டி இருந்தால் நாம் காகத்துக்கு சாதம் உங்களுடைய வீட்டு அருகில் வராது. அப்போ சாதம் வைக்கும்போது இப்படி நம்ம செய்யாமல் காகத்துக்கு உணவு சரியான முறையில் வைக்கிறது நல்லது. தினமும் நம்ம வைக்கக்கூடிய இடத்திற்கு தான் அந்த காகம் போய் எடுக்கிறதுக்காக பார்க்கும். அதே போல் நம்ம சாதாரண நாட்களில் ஒரு சில வீடுகளில் மட்டும்தான் காகத்துக்கு உணவு வைப்பாங்க. ஆனால் அமாவாசை நாட்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா பலருடைய வீடுகள்லேயும் இந்த சாதம் வைக்கக்கூடிய பழக்கம் இருக்கும். இப்படி வைக்கும்போது கண்டிப்பாக அந்த காகம் வந்து நமக்கு ஆசி கொடுக்கும், நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசி கிடைக்கும் அப்படிங்கிறது இதில் முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒன்றா சொல்லப்படுது. அதே போல் காகத்துக்கு நம்ம காகத்துடைய உருவில் நம்ம முன்னோர்கள் வந்து உணவு அருந்துவதாக ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த வகையில் தான் நம்ம காகத்துக்கு உணவு படைக்கிறோம். அப்போது அணில், குருவி போன்ற மற்ற உயிரினங்களும் உணவை பங்கிடுவதை நம்மளால் தவிர்க்க முடியாது. அதனால் ஒன்றும் தப்பும் கிடையாது, தடுக்க முடியாது. அதே போல் தினமும் நாம் இப்படி வைக்கிறதுனாலையும் தவறு கிடையாது. குறைந்தபட்சம் அமாவாசை நாள்லையாவது காகத்துக்கு இப்படி சாதம் வைக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இப்படி காகத்துக்கு உணவு வைக்கிறத பற்றி நம்ம நிறைய சொல்லிக்கிட்டே போகலாங்க. நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் கஷ்டத்தை நிறைய பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்படி தினந்தோறும் காகத்துக்கு உணவு வச்சுட்டு வாங்க. அதில் முக்கியமாக இப்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் கூடிய மகாலயபட்ச அமாவாசை வந்திருக்கு. இந்த நாளை தவற விடாமல் நீங்கள் இந்த பதினைந்து நாளில் வழிபாடு செய்துட்டு வாங்க, நிச்சயமாக நல்லதே நடக்கும். குறிப்பாக செப்டம்பர் எட்டாம் தேதி துவங்கி செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த மகாலயபட்சம் அமைந்திருக்கு. இந்த அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமானதுங்க. ஏன்னா நம்ம வருடம் முழுவதும் அமாவாசை நாளில் வழிபாடு செய்யலை அப்படின்னா கூட இந்த நேரத்தில் நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நமக்கு ஒரு நல்ல பலனையே கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறதால நீங்கள் இந்த வழிபாடுகளை முக்கியமாக செய்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது நீங்கள் உங்களுக்கு அந்த அமாவாசையை பற்றி என்ன நினைக்கிறீங்க, அதே போல் காகத்துக்கு உணவு வைக்கிறதால என்ன மாதிரியான வழிபாடுகள்லாம் மேற்கொள்ளணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. குறிப்பிட்டு நீ உங்களுக்கு அமாவாசை வழிபாடு பற்றி மற்ற நேயர்களுக்கு என்ன சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அனைத்தையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நம்ம அமாவாசையை பற்றி காகத்துக்கு உணவு வைக்கிறத பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.